நம்ம குவார்டர் வேலை செய்யுது. ஆ சடூன் லைட் எரியுதா? சடோன் இல்லப்பா, எல்லாம் சிடான் சிடான். நீங்க அப்படியே அடிச்சது போதும். நீங்க அப்ப நிறுத்துங்க நிறுத்துங்க. அப்பா அப்படித்தான் இருக்கும், ஒரு குவார்டர் அப்படித்தான் இருக்கும். கம்முன்னு இரு. ஆ ஆ சத்தம் மாட்டாங்க. ஆ தெருக்கூத்து சொல்றேன் சொல்றேன் வெயிட். அப்பா பேரறிவிக்க பெரியோர்களே, பேரறிவிக்க சிறியோர்களே, என்னும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கம் எனது விவசாய பெரு
பெருங்குடி மக்களே,
விவசாய பெருங்குடி மக்களே. அது மட்டுமா, இன்னும் வந்தீங்க ஒருத்தர் முன்ன பண்ண இருக்கிறாரு, ரெண்டு மனுஷனா இருக்கிறாரு, ஒரு மனுஷனா இருந்தா ஆகும். அட இன்னும் வந்தீங்களே வராதீங்களே, என்னத்துக்குன்னு கேட்கலையா? கூத்து பார்க்க வந்தீங்களே வராதீங்களே, இன்னும் போட்டீங்களே போடாதீங்களே, வெத்தலை பாக்கு பாய் போட்டீங்களே போடாதீங்களே, இன்னும் விட்டீங்களே விடாதீங்களே. ஏ துவக்கம் வந்தா கோட்டு வாய் விட்டீங்களே விடாதீங்களே. அது மட்டுமா, இன்னும் கழுவுனீங்களே கழுவாதீங்களே. ஏ துவக்கம் வந்தா மூஞ்சி கழுவுவாங்கடா. இன்னும் வயசுக்கு வந்தீங்களே, இன்னும் வயசுக்கு வராதீங்களே, எப்படா வயசுக்கு வரப்பட்டு ஏகி தவிர்த்திருக்கோம். எண்பது வயசு பாட்டி பாருங்களே,
எண்பது வயசு பாட்டி எப்படிடா வயசு வருவா?
பாட்டியோட பேத்திட்டா டேய் தொல்கடிச்சவன. அது மட்டுமா, இன்னும் கல்யாணம் ஆனீங்களே, இன்னும் கல்யாணம் ஆகாதீங்களே, எப்படா கல்யாணம் ஆகும்? நாமளும் ஒரு போடு போடலாம்.
என்ன
கள்ள தூக்கி மண்ட மேல சாப்பாடு சாப்பாடு.
அப்படி சொல்ல
அனைவற்ற பேருக்கும் எங்களது அரசு கிளை சூடமணி விருது பெற்ற, இந்திய நாட்டிய கிளை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை விருது பெற்ற, நாடெங்கும் பெயரும் புகழும் பெற்ற நல்லூர் சித்தன் வாத்தியார் மகன் மாது வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக கோபாலி லட்சாத முதல் வணக்கம். எல்லாத்தையும் நல்லா கை தட்ட சொன்னேன், எல்லாம் நல்லா கை தட்டினாங்க. இந்த ஆயா எப்படி கை தட்டுது, எப்படி தட்டுது? கோமாளி நாசமா போவேன், கோமாளி வீட்டுல பணம் முழுவேன், அவன் முன்னாடி ஐஸ்காரனை கூட்டிட்டு போவேன், ஐஸ்காரனை கூட்டிட்டு போவேன், மணி தான் கூட்டிட்டு போறதுக்கு பாக்குறான். ஏப்பா குழாய் ஒரு ஆள் வந்து ஒட்ட சொல்லு பாக்கலாம்.
ஏய் பழையாளி வந்துகிட்டே இருக்குடா. பழையாளி வந்துகிட்டே இருக்குது.
உன்னை வியாபாரிக்கிறாங்க. வாங்க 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 அண்ணே.
ஐயோ ஐயோ, இவன் என்ன டோர் அடிச்சு போட்டு கிடக்குறான்.
ஏய் ஏய் பட்டான் இழுத்து போடுவான்.
கிடைக்க மாட்டேங்குதா?
ஆ
ஐயா ஐயா இங்க வா, இங்க இடமுக்குது, இங்க வா.
ஏய் இங்க உட்காந்து நாங்க கடை ஆடுறது
நாம அண்ணாண்ட பின்னாடி சோலையில ஆடலாம்.
யாரு காசு கொடுப்பா?
ஆ ஏன்னா அண்ணான்னு அடிக்கிற?
ஆ ஏய் அண்ணா அண்ணான்றியே, உங்களோட சேர்ந்து பிறந்தனா,
ஓய் ஓ அண்ணா அண்ணாங்கிறியே. என்னோட அம்மா சத்தம் பண்ணாம உட்காருங்க. என்னோட சேர்த்து பிறந்தியா, ஒட்டி பிறந்தியா, கூட பிறந்தியா?
ஒட்டி பிறந்தனா, கூட பிறந்தனா, யார பாத்திர அண்ணான்ற?
ஓ அண்ணானா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஓ பிடிக்காது.
ஆமா.
வாடா வாடா கண்ணு டே கண்ணு.
ஆ யார் யார பார்த்து யார பார்த்து யார பார்த்து கண்ணுன்ற?
ஐயோ ஐயா, ஐயோ ஐயோ அடிச்சு கொள்றானே.
என்னடா? ஏய்
இந்த யாராவது நான் நாயை கேப்பீங்களா?
ஏய் சொல்றா?
நாயை கேப்பீங்களா?
ஆ
ஆ குழாய் குழாய் மூடுறான். ஐயாப்பா
அந்த ஆள் அடிக்கிறதுக்கும் நீ குதிக்கிறதுக்கும் சூத்திர போக வருது.
ஆ ஆ அங்க வா. செட்டில் எது எது ஒரு பவுனு தொலைஞ்சு போச்சு.
ஆ பவுனா ஆ ஆ ஆ யார் உன் பொண்ணு தானா?
போன மாசம் ஒரு பவுன் மோதிரம் தொலைஞ்சு போச்சு. அதுக்கு முந்தின மாசம் ஒரு போனு தொலைஞ்சு போச்சு. இந்த சாட்டை தொலைய மாட்டேங்குது. ஆ
அதெல்லாம் தொலையாது.
என்னத்தான் நீ ஷாட்டை போட்டு வாங்கினாலும் அந்த ஷாட்டுக்கு ஏற்ற சூத்து வேணுமா இல்லையா?
ஆமா.
ஏன் சூத்தெல்லாம் எப்படி அடிப்பான்?
ஆ ஆ ஏய் கண்ணு கண்ணுன்றியே, ஆட்டு கண்ணா கோழி கண்ணா மாட்டு கண்ணா எருமை கண்ணா யார பாத்துற கண்ணுன்ற?
வேண்டா வாடா கண்ணுன்னு ஏன்டா அடிக்கிற? ஓய் கண்ணு கண்ணுங்கிறியே, கண்ணு கண்ணுங்கிறியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ பூனை கண்ணா.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, அண்ட கண்ணா, மண்ட கண்ணா, ஒக்க புண் ஓன கண்ணா.
ஆ பிடிக்காது.
ஓ கண்ணுன்னா பிடிக்காது. வாடா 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 மாமா, டே வணக்கம்டா மாமா.
ஆ ஆ யார பார்த்து யார பார்த்து யார பார்த்து யார பார்த்து மாமான்ற?
ஒன்னாடா எங்க வீட்டுல பேண்டு வைக்க.
தீபாவளி கொண்டாட்டம் நல்லா இருக்கு.
ஆமா வீட்டுல பட்டாசு அடிக்கிறது இங்க வந்து பட்டாசு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏய்
அருமையான பட்டாசு, சத்தம் போடாத.
ஆ ஏய் மாமா மாமான்றியே, எங்க அக்கா நீ கட்டிருக்கியா?
ஏன்னா மாமா அடிக்கிற? ஓய் மாமா மாமாங்கிறியே. எங்க அக்கால் நீ கட்டி இருக்கிறியா இல்ல உங்க அக்கால் நீ கட்டி இருக்கிறியா?
ஆ ஏய் எங்க அக்கா நான் எப்ப கட்டுவேன்? ஏய் சொட்டையா.
அதனால மாமாட்ட பிடிக்காது.
மாமாலாம் பிடிக்காதுடா. ஆமா.
வாடா வாடா சித்தப்பா டேய்.
ஆ யார் யார் பார்த்து யார் பார்த்து யார் பார்த்து யார் பார்த்து சித்தப்பான்ற?
அப்பா கூத்து வேணாம், நான் வீட்டு கூட போயிருந்தாப்பா. மனுஷன் அடிக்கிறான் அடிக்கிறான். உனக்கு ஒரு கட்டிங் கிடைக்கல, இந்நேரம் தூங்கி இருப்பிய.
ஆ ஏண்டா?
வாடாங்க. ஏன்டா அப்படி அடிக்கிற?
ஏய் சித்தப்பா சித்தப்பான்றியே.
ஆ ஓ சித்தப்பா சித்தப்பாங்கிறியே.
ஆ ஆ ஆ ஏய்
எங்க அப்பனோட ஒட்டிக்கு பிறந்தியா? எங்க சின்னாயால பாத்தியா? இல்ல ஓ பாத்திருப்பியா?
ஆ ஆ
இல்ல பேசிருப்பியா?
ஓ அப்படின்னா பிடிக்காது.
பிடிக்காது.
ஓ அப்படின்னு அடிப்பேன்.
ஆமா.
இங்க நல்லா கேட்டு வந்தேன்.
ஆ கேட்டோம்.
ஏப்பா இங்க வாப்பா.
ஓய் ஆ சொல்லுங்க.
ஏங்க இங்க ஒரு பேர்ல
ஆ ஆ யாருல?
ஏய்
ஆயில் பேர்ல அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா எது சொன்னாலும் அடிக்கிறான்.
சரி. ஆ
அண்ணா இப்பதானே சொன்னேன். ஐயா நீ இப்பதான் வந்தியா? ஐயா அங்க உட்கார தொட்டு இங்க என்ன உட்காந்துக்கிட்டு இருக்கிற? அங்க போய் உட்காரு, ஓடு, அங்க போய் உட்காரு.
அண்ணா தம்பி மாமா மச்சான்னு கூப்பிட்டா.
எது சொன்னாலும் அடிக்கிறான்.
ஆ ஏன்னா இது எப்பேற்பட்ட காலம்?
என்ன சொன்னா ஒத்துக்கிட்டு பேசுவாரு. இந்த இது வருஷமா, இந்த வருஷமா ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு.
ஆ ஆமா. ஏய் நவீன காலம்,
ஆ ஒரு சாக்கு பிய்ய போட்டு உக்காரு, ஒரு சாக்கு பைய போட்டு உக்காரு.
ஏய் பைய.
நாகரிகமான உலகம், எல்லாம் பட்டன் சிஸ்டம் பண்ணலாம்.
நாகரிகமான உலகம். ஓ பட்டன் சிஸ்டம்.
ஆமா
ஓ நீவர ஐட்டம்.
ஆ
ஆமா.
ஓ இப்படி இங்க தட்டினா அங்க தூக்குது.
இப்போ எப்படி கூப்பிட்டா நாகரிகமா இருக்குமோ அது மாதிரி கூப்பிடு.
ஆ ஆ அப்படியா?
ஆ காலத்துக்கு தகுந்த மாதிரி.
கூப்பிடத்தா? அப்படியா?
ஆ ஆ வாடா வாடா.
வாடா வாடா ஓய.
ஏண்டா
எப்படி அடிச்ச நீ?
ஏண்டா அது வலிக்குது,
என்னடா நீ அடிச்சா பேசுது, நான் அடிச்சா பேச மாட்டேங்குதுப்பா.
வலிக்குதுடா.
வலிக்குதா?
ஆ ஏன்
ஏன்னா ஒரு அடி அடிச்சதுக்கே வலிக்குதுங்கிறியே, வந்த வந்து இத்தனை அடி அடிச்சியே எனக்கு வலிக்காது?
ஆ ஆ
எங்க ஆயா என்ன நினைத்தா?
செத்துருக்கலாம், சொல்ல முடியாது.
அடிச்சா கொண்டு போடுறான்.
ஏண்டா?
ஏண்டா அண்ணா அடிச்ச?
ஆ ஆ
அம்மா தாய்மாரே பெரியவரே சத்தம் போடாதீங்க, அம்மா சத்தம் போடாதீங்க. அண்ணான்னு அடிச்சேன், தம்பின்னு அடிச்சேன், சித்தப்பான்னு அடிச்சேன், பெரியப்பான்னு அடிச்சேன்.
ஆமா. ஆ ஆ
இப்படி சொன்னவன கை கொடுக்குறது என்ன காரணம்?
ஏய் அண்ணாண்ணா சொத்துல பங்கு கேப்படா.
ஓய் ஓ அண்ணானா சொத்துல பங்கு கேட்பேன், மாமானா என்ன புண்ணு கேட்பனா?
ஆமா. பொண்ணு கேப்ப. ஏய் பொண்ணு பொண்ணுடா.
ஓ புண்ணு கேட்பேன். ஓ சகலன்னா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு சோத்துக்கு வருவேன்.
ஆமா.
அதெல்லாம் இப்படி கூப்பிட்டா ஒரு கிளாஸ் டீ தண்ணியோட போயிடும்.
பிடிக்க. ஆமா. ஆ ஏண்டா?
அதனால இங்க வா. டேய் நீ என்ன அடிக்கிற மட்டும் தான் அடிக்கணும், மீறி என் மேல கை பட்டுருச்சு நான் போய் என் தங்கச்சி கிட்ட சொல்லிவிடுவேன்.
ஓய் ஏண்டா? ஆ உங்க தங்கச்சிய?
என் தங்கச்சிக்கு நாலு பேர்த்த கூத்து பார்க்க கூட்டு வந்தேன்டா.
அப்படியா?
என் தங்கச்சிக்கு நாலு பேர் கூத்து பார்க்க கூட்டம். ஏய் என் தங்கச்சிகளை ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ கூட்டு வந்துக்கிறா.
நாலு தங்கச்சிங்க.
காட்டுறா பார்க்கலாம்.
ஆ பாக்குறியா தங்கச்சியா?
ஆ பார்க்குறேன்.
இங்க பா காட்டுறேன் பாரு.
ஆ
வா, அப்படியே வா.
ஆ ஆ என்ன பேரு?
இதுதான் என் மொத தங்கச்சி. இது பேர் என்ன தெரியுமா? இது பேரு சிரிப்பலைக்கு சினேகா.
சரி.
இது என் ரெண்டாவது தங்கச்சி.
ஆ ஆ
பாரு ஒரே முடி கூட தான் இருக்குல்ல. இது பாசா படத்துல நடிச்சது.
ஆ என்ன பேரு?
இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் நக்குமா.
ஏய் நக்மா.
நக்குமாடா.
ஆ ஆ
அதான் பாரு என் மூணாவது தங்கச்சி. தலையை பாரு இந்திரா காந்தி ஆட்டம். இது சின்ன தம்பி படத்துல நடிச்சது.
ஆ என்ன பேரு?
இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் குசுவு.
ஏய் புஷ்புடா.
குஷ்புடா. நான் பாரு இது என் கடைசி தங்கச்சி.
ஆ ஆ ஆ என்ன பேரு?
இது என் செல்ல தங்கச்சி. பழைய காலத்துல நடிக்க. இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் சாக்கு திருடி.
ஏய் சாவித்திரி.
சாவித்திரிடா பைத்தியக்காரா.
ஆ ஆ
வாடாங்க. ஏய் நாலு பேர்த்தையும் கீழே உட்கார வச்சுக்கிறேன் சாதாரணமா நினைச்சு விடாத.
ஏண்டா?
நாலு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கவர்மெண்ட் வேலையில வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஆ கவர்மெண்ட் வேலை.
நாலு பேர்த்தையும் அரசாங்க உத்தியோகம்டா.
என்ன வேலை?
ஏய் இருறா கார் போட்டோம்.
ஆ
கார் இப்படி உள்ள திருப்ப உள்ள திருப்ப உள்ள திருப்ப. ஆ பாரு போட்டாங்க பாரு.
ஏய், நாலு பேர்த்தையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கவர்மெண்ட் வேலை, அரசாங்க உத்தியோகம், போலீஸோட பெரிய வேலை, டாக்டரோட பெரிய வேலை, நர்ஸை விட பெரிய வேலை.
ஆ ஆ என்ன போலீஸ் ஆப்பாங்களா? டாக்டரு நர்ஸ் ஆப்பாங்களா? என்னடா வேலை?
இவங்க நாலு பேர்த்துக்கு கவர்மெண்ட் வேலை, நூறு நாள் ஏரி வேலை.
ஆ ஏய், அது கவர்மெண்ட் வேலை தானா?
ஏரி வேலையில நாலு பேர்த்துக்கு ஸ்பெஷலான வேலை.
என்ன வேலை?
ஏரி வேலையில் நாலு பேர்த்துக்கு ஸ்பெஷல் வேலை.
ஆ இல்ல கணக்கு போடுறது, என்ன ஆள் எடுக்கிறது, என்னடா வேலை?
என்ன சம்பளம் இருக்கிற வேலையா? அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை. ஏரி வேலையில் நாலு பேர்த்துக்கு ஸ்பெஷல் வேலை, குசலை மூட்டுற வேலை.
ஆ எப்படிடா அது?
அதுல என் தங்கச்சிக்கு பேர் போனவங்க குசலை எப்படி மூட்டுவாங்க?
ஆ எப்படி?
நல்லா கால் நல்லா நீட்டி போட்டுக்கிட்டு இவங்க பேசுறத பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
என்னாடி பிள்ளை, அந்த மூலோட்டக்கார பயணிங்க காணுமா, கடைக்காரக்கார பிள்ளைங்க காணுமா, இங்க பழனியில போய் தாலி கட்டிக்கிட்டாங்களா, கொடைக்கானல் ரூம் எடுத்துக்கிட்டாங்களா, அடிக்கடி மேட்டூர்ல
ஆ ஆ ஆ ஆ ரூம் எடுக்கிறாங்களா?
ரூம் எடுக்கிறாங்களா அப்படின்னு குசல் நாயம் பேசுறதுக்கு உனக்கு இரநூத்தி இருபது ரூபாய் சம்பளம்.
ஆ ஆ
எவ்வளவு தராங்க? இரநூத்தம்பது ரூபாயா? ஏன் பத்தாதா உனக்கு? இரநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம்.
ஆ
இவங்க ஐநூறு ரூபாய் சில்லறை முறிச்சு எடுத்துட்டு போறாங்க.
ஆ
வரும்போது ஆயிரம் ரூபாயா கொண்டு வராங்க.
எப்படி?
எப்படின்னு கேளு.
ஆ
ஆம்பளைங்களாம் சலுப்பாந்தான் என்ன விளையாடுவோம்?
சீட்டு விளையாடுவீங்க.
பொம்பளைங்கள ஏரி வேலையில என்ன திரும்ப விளையாடுறாங்க?
ஆ என்ன பண்ணாங்க?
நான் போய் பார்த்தேன் எப்படி விளையாடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாலு பேர் சுத்தி உக்காந்துக்கிட்டு, நான் பாரு பாபாயி தாயம், நான் பாரு பச்சிமா பன்னெண்டு, நான் பாரு எங்காய் உங்காய் வெட்டுது, இந்த அடிப்புல எங்காய் பிய்யில உட்காந்துக்குச்சு,
ஆ ஏய், என்னடா பிஏ நிற்கிற?
ஏ மலையில உட்காந்துக்குச்சுன்னு.
ஆ
தாயக்காரனு விளையாடல. அதனால இப்ப ராஜ்யசபைக்கு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ உன்னை பார்த்தா பங்கார கோடைங்க மாதிரி தெரியுதுடா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ எப்படி?
பங்கார கோடைங்க.
டே பங்கார கோடிங்க பார்க்கணும்னு எங்க போகணும்?
எங்க போனோம்?
சரியா அம்மா சுண்ணி இருட்டாக்கணும்.
ஏய், அம்மா நாள் இருட்டாகணும்.
அம்மா வந்தால் இருட்டுக்க அவன் நட்ட நடு வீதியில போய் சுடுகாட்டுக்கு போறான்.
ஆ ஆ எதுக்கு?
சுடுகாட்டுக்குடா, சுடுகாட்டுக்கு போய் வாயால் நோண்டுறான்.
சுடுகாட்டுக்கு. ஆ ஏய், ஆயால வேண்டாம்.
ஆயா உங்க வாயால ஏண்டா வேண்டாம், பெரியாண்டி சாயாடா.
ஆ ஆ
அம்மன் பெரியாண்டிச்சு முன்னாடி போய் நின்னுகிட்டு மூணு விரல எடுத்துதான் ஆடுறான்.
ஆ ஏய், விபூதியில.
விபூதியில இருப்பான் காய்ச்சி வாங்கிட்டு வரான்.
ஆ
விபூதி எடுத்து பட்ட பட்டியா இட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பண்றான்?
ஆ என்ன பண்றான்?
அவன் புட்டுக்கு எடுத்து கர கரன்னு சுத்துறான்.
ஏய், எங்களை குடு குடுப்ப.
வெங்கால குடு குடுப்ப எப்படி வேண்டான்?
ஆ எப்படி?
எனக்கு ஒரு மோட்டர் தூக்கிட்டு ஓட்டு.
இந்தா எடுத்துட்டு வாங்க.
சத்தம் போடாத டேய்.
இந்தா.
கரெக்டா பிடிப்பியா?
ஆ
பிடியா? ஆ சரி. ஆ கரெக்டா பிடிப்பியா?
பிடிக்கிறண்ணா.
ஆ ஆ கரெக்டா பிடிக்கணும்.
ஆ ஆ
நான் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கூட இறங்கக்கூடாது.
சரிண்ணா.
ஆ அப்படியே பிடி பார்க்கலாம்.
ஆ இந்தா பார்த்துக்கோ.
விடாம பிடி பார்க்கலாம்.
ஆ விடமாட்டேண்ணா.
விடாத விடாத, விட்டுட்டியா?
ஆ பாடுறா.
விடு பார்க்கலாம்.
தா தொங்கி போச்சுடா.
டேய் டேய் அண்ணே, நீ நல்ல டாக்டரா பார்க்கணும்டா.
ஏண்டா ஆ யா
உனக்கு தளவு பெருத்துக்குச்சுடா, நீ பழக்க மாட்டியாட்டங்குது.
யா ஆ ஆ
கரெக்டா வேண்டுவியா? கரெக்டா வேண்டேன் அண்ணா. சத்த சத்தா. அம்மா ஆமா, பிச்சைக்காரன் வந்திருக்கிற, பிச்சை போடுங்க.
அம்மா ஏண்டா நீ தான் சொன்ன.
என்ன பிச்சையா எடுக்கிறேன்? அம்மால வேண்டு.
ஆ
ஏ அம்மாய் இங்க பாரு, இவ்வளவு இடமில்ல, அங்க போய் உக்காரன் ராவடி பண்ணிட்டு இருக்கிறிய. வா இங்க பா, இடமில்ல. டே மத்தலாம் இறங்கடா, அந்த அம்மாவுக்கு இடம் இல்லையா? நீ போய் பின்னாடி காட்டுல உக்காந்துக்கிட்டு அடி. அம்மா
அம்மா ஏய் ஓ தாயே ஓ தாயே, அம்மா சொல்லுடி.
ஓ தாயே, அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, உங்க ஆயா கேளுடி.
ஏய் ஆனந்த சொல்லுடி. ஏய் ஆயா சொல்லுடி.
பின்ன உங்க ஆயான கொமிரியாடா.
ஏய்
ஆயா சொல்லடி, புக்கமட்டி மாறி பொய் சொல்லாத.
ஆயா சொல்லுடி. புக்கமுட்டு மாறி பொய் சொல்லாத.
அருமையா நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆ பொய் சொல்லாத.
பொய் சொல்லாத, சத்தமா சத்தமா பேசு.
ஏய் இன்னும் எவல்ரா
வா, பொய் சொல்லாத.
பொய் சொல்லாத.
பூமுண்ட
என்ன எச்சு துப்புறடே, எச்சு துப்புறா.
டேய் அப்படி சொல்லிட்டு போறான்டா.
ஆ காத்தடிச்சா மறைஞ்சா இது.
காத்தடிச்சா மறைஞ்சா இது. ஐயோ இங்கெல்லாம் களைச்சல் ஆகுது, என்ன பண்றது?
ஆமா.
டேய் குழாய் போடுறான் நீ. எப்பேற்பட்ட கலைச்சி நாடகமே.
ஆ
காத்தடிச்சா மறைஞ்சா இது.
காத்தடிச்சா மறைஞ்சா இது.
கல் எடுத்துட்டு மண்டை ஓடையுது.
ஆமா, கல் எடுத்துட்டா மண்டை ஓடியுது.
இல்ல மண்டை ஓடையாது, பல்லு ஓடையும்.
ஏய்
காளி மூலி, காளி மூலி, கள்ள காட்டுக்கு வாடி வேலோடுறதுக்கு.
காலை மூலி காலை மூலி எதுக்குடா? ஏய் கல்கத்தா வாலி.
அண்ணா கல்கட்டா வாலி.
ஆ ஆ ஓய் ஓய் கூத்திலே அல்றான் மேல.
அண்ணா அண்ணா உனக்கு சாமான மூணு காலி. ஏண்டா
மூணு சாமான காலம் எப்பட பொழப்பு நடத்துறது?
எப்படி எப்படி மூணு சாமான காலின்னு எப்படி பழப்பு நடத்தா?
பொழப்பு நடத்துறது எப்படியா? ஆமா.
அட அது இல்லப்பா, பங்கார கோடைங்க சொல்லிட்டு போறான்.
ஆ ஆ
அம்மா சத்தம் போடாம உட்காருங்க. அதனால என்னைய கேக்குறிய, நீங்களா யார், என்ன வேலைக்காரர்?
ஆ ஆ நான் நான் நாடகக்காரனா?
ஐயா சுத்திக்கிட்டு போகாத, லேட்டா முதல்ல போ. முதல்லப்பா. என்னது?
நாடகக்கார.
ஓ நீங்களா நாடகக்காரு?
ஆமா.
என்ன வாடகைக்காரா? ஆ ஓ தெருக்கூத்து.
ஏய் தெருக்கூத்துரா. ஆமா
ஓ நீங்களா தெருக்கூத்து நடிகர்கள்.
ஆமா ஆமா.
ஓ நீங்களா நடிகர்கள். ஏப்பா நடிகரா?
ஆ ஆ ஆமா.
இவர் விஜய், இவர் அஜித், இவர் என்னது
ஆ இவருக்கு இளையராஜா, இளையராஜா.
இளையராஜாவா?
ஆமா.
அடே இளைய டே அப்பா இளையராஜா உத்தரவு நடக்கிறாரு. அடே நாயே மூடு. அதனால இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
ஆ இன்னைக்கு இருபது பேர்னா.
இருபது பேர் வந்திருக்கிறீங்க.
ஆமா.
ஏப்பா நான் ஒவ்வொருத்தரா செக் பண்ணணும்.
ஓய் ஆ நான் ஒரு ஆளுக்கு தங்கத்தில வச்சிருந்தது மிருதங்கண்ணா.
ஒரு ஒரு வேலைக்காரர் பேர் சொல்லி பார்க்கலாம். ஆ ஏ கண்ணே, இவன் அடிச்சாலும் அடிச்சு விட்டான்.
ஏண்டா? ஆமா.
ஆனா நான் சொல்ற மாதிரி இவன் அடிச்சா தான் நான் ஏத்துக்குவேன்.
சரி சொல்லு.
நான் சொல்ற மாதிரி அடிக்கணும். கரெக்டா அடிப்பியா? தத்திந்தகிறோம் நீ குழாய மூடுறா. தத்திந்தகிறோம் தித்தாங்க தகதம் எடப்பாடி கிளங்கண்ட அப்புறம் மேச்சேரி அடி பார்க்கலாம். அடிடா.
உக்காந்து குடிச்சு அடிக்கிறான்.
தனக்கு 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 சின்னம்பட்டி தாரமங்கலம் மேச்சேரி சின்னம்பட்டி.
ஏய் ஊர் பேர்லாம் தாரம் போடா.
சரி, இவன் கழிஞ்சான், சேரா தின்னுட்டு கழிஞ்சு விட்டான்.
ஏய் கணக்கில் கழிஞ்சான். ஆமா, ஒரு ஆளுக்கு ஆறு மணி.
அடுத்த ஆளுக்கு என்ன வேலை? என்னது ஆறு மணி இல்லடா, பத்து மணி ஆகி போச்சுடா.
ஆறு மணிடா.
டே தாயேலு.
ஏய் சுதி பெட்டி.
ஓ சுதி பெட்டி.
ஆமா ஆமா ஆமா.
ஓ இசை இல்லையே, மதி இல்லையே, இசை இல்லை. ஏதோ ஏதோ என்ன.
ஆ ஓட்டு.
ஆ ஓட்டுறது. ஆ நிறுத்து. இதா இசை.
ஆமா.
ஏடா இசையமைப்பாளர்னா என்ன இறம கத்துறா அப்படி ஆங்கிறான்.
ஏய் அது இல்லைன்னா வேலையே இல்லடா.
சரி, அடுத்த ஆளுக்கு முகத்துல வினையந்தா அவங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வாங்க.
ஒரு ஆளுக்கு முகமேலை. ஏய் குழல்டா.
ஆ அந்த மோட்டர் வாங்கிட்டு வா.
நான் வாங்கிட்டு வரேன்.
சத்தா சத்தா.
இந்தாடா.
ஆ கொஞ்சம் கொஞ்ச நேரம் சத்தம் போடாதீங்க. டேய் நீ குழாய மூடுறா. வாங்க.
ஏண்டா?
ஓ இதுதான் குழல்.
ஆமா
அம்மா சத்தம் போடா. ஓ இது வந்து தங்கம்.
ஆமா தங்கம்.
இது தங்கம்.
ஆமாடா.
இது தங்கமா?
ஆ என்னது?
இது என்ன தெரியுமா? காட்டுக்கு மருந்து அடிக்கிற பாட்டாயிரு மூடி பெயிண்ட் அடிச்சு அறுத்து போட்டுக்கிட்டு.
ஏய்
சரி, இது அனுச்சு.
ஆமா ஒன்பது ஓட்ட.
அனுச்சுக்கு மேல ஏன் அவளுக்கு என்ன புத்துணோவா?
ஏய் ஒன்பது புள்ளிடா.
ஓ ஒன்பது புள்ளி.
ஆமா கெண்ட.
புள்ளிக்கு மேல இதான்
ஏய் புதுசா
புதுசா. ஆ கெண்டைக்கு மேல யார?
ஓலை. ஏய் பணஞ்சாவ.
பணஞ்சோவையா?
ஆமா.
இந்த புடி. ஏப்பா நான் சொல்ற மாதிரி ஊதுவியா? அப்படியே அழகா அற்புதமா திருப்பத்தூர்னு ஊது பார்க்கலாம். ஏய் திருப்பத்தூர்னா இன்னொரு டைம் ஊது திருப்பத்தூர்னு. இப்ப போற பேரு வாடா டேய், யாரா டேய் பேசஞ்சு போ.
ஏண்டா?
வா அடுத்த ஆளுங்களுக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கள?
ஆ ரெண்டு பேர்த்து கை வேணா. ஏண்டா?
கை வேலை எத்தனை நாள் தான் பண்ணுவானுங்க.
ஏய் சால்றா.
ஆ வர சொல்லு வாங்கல, ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லு.
ஆ வராங்க பாரு.
இல்ல டேய் நபர் தூ மேல எழுத்தி போடு. உன் பேர் என்ன?
Kaliappan.
ஆ காளி அஃப்னுடா கேட.
S Kaliappan. S Kaliappan.
S காளி அப்பல்ல.
ஆ ஆ எனக்கு என்ன வேலை?
வா, உனக்கு என்ன வேலை? ஆ போதும் வா.
எனக்கா? ஆ
உன் பேர் என்ன?
என் பேர் இடுதாங்க.
என்ன இடுதாங்க என்ன இடுதாங்க என்ன இடுதாங்க என்ன சாட்டம் ஒரே அடி.
இங்கே மாட்டு பிடிக்கிற டே வீடுங்களா.
ஆ அருமையா பேசுது. வாங்க. ஓ உங்களுக்கு என்ன வேலை?
எங்களுது வந்து சால்ரா அடிக்கிறாங்க.
ஓ சாட்டரா போடுவீங்களா?
ஆமா போடுவோம்.
எல்லாம் போடுங்க பார்க்கலாம்.
ஆ போட்டோம்.
ஏய் எப்படிங்களா? தட்டுங்கண்ணா தட்டுங்க. ஐயோ ஐயா முக்கு முக்கா தட்டுறாங்க. ஐயா காலேஜ் போயிட்டு வந்துட்டியா? சரி. ஏ அது இல்லடா, அழகா அடிக்கணும்.
ஆ
ஆ
ஆ
ஓ ஃபர்ஸ்ட்
உனக்கு அடிக்கிற தாளம் தத்தின் தக் தத்தின் தக் தத்தின் தக்குன்னு அடி.
ஆ அப்ப சொல்லிடிமா.
ஆ
தத்தின் தக் தத்தின் தக் தத்தின் தக்
எப்படி கரெக்டா?
ஆ இதை அடிச்சு விட்ட.
ஆ
இன்னொரு தாளம் குத்தனத்தா குத்தின் தான் குத்தின் குத்தின் தான் அடிப்பாங்க.
ஆ
குத்திந்தா குதிந்தா குதி குதி குதிந்தா.
என்ன குடிங்க போடா இங்க வா. குத்தியும் குத்தியும் தான் ஏடா தாளம் குத்தியும் குத்தியும் தான். உனக்கு ஸ்பெஷல் தாளம்.
என்ன தரா?
ஆ உனக்கு அருமையான தாளம்.
ஏய் சொல்ற சீக்கிரம் டைம்.
திகுத்தாத்தாங்க தெத்தாங்க தெத்தாங்க தெத்தாங்கன்னு அடி பார்க்கலாம்.
என்ன திதத்தாங்க கிட்டுறாங்க கிட்டுறாங்க.
சொல்லுடா அடி.
நான் அடிக்க மாட்டேன் படாட்டி.
சரி, இன்னொரு தாள் அடிங்க வா. சுச்சானு தான் சுண்ணியும் தான் சுண்ணியும் சுண்ணியும் தான் அடி. சொல்லு, என்ன சொல்லு சொல்லு, போடு.
ஏண்டா?
ஓ, இவங்க ரெண்டு பேர் கை வேலை.
ஆமா.
உள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை?
நான் ஆறு பேர் ஆகிட்டா.
ஆ, ஆறு பேர் ஆக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் சோறு போடுங்க.
ஆ ஏய், ஆண் வேணும் பெண் வேணும்.
கீழே விழுந்துருப்பா. ஏண்டா ஆறு பேர் ஆக்கிட்டு எத்தனை பேர் திம்பீங்க?
ஆ ஆ ஏய், ஆண் வேணும் பெண் வேணும்.
ஆ, ஆண் வேடம் பெண் வேடம், ராஜா பாட்டி சிரிப்பாட்டி.
ஆமா ஆமா.
ஓ, சிரிப்பாட்டின்னு ஆ ஆ சிரிக்காதீங்கப்பா, சிரிப்பெல்லாம் ஆடுறதா.
ஏய், சிரிப்பாட்டு சிரிப்பாட்டு. ஆமா. ஏய், சிரிப்பாட்டுடா.
பின்ன த்ரீ பார்ட்டி.
ஆமா, சிரிப்பாட்டி விடு.
என்ன பார்ட்டி? விடு விடு விடு.
ஏய், கம்முனுடா.
ஆ, அதனால எங்க ஊர்ல ஒரு பெரிய விசேஷம்.
ஆ ஆ என்ன விசேஷம்டா?
எங்க ஊர்ல பெரிய விசேஷம், பெரிய விசேஷம்.
என்ன விசேஷம்? அதான் என்னதுடா?
எங்க ஆயா புழக்க போட்டுட்டா,
ஏய், அது பெரிய விசேஷமா இருக்கு.
செத்து போயிட்டாடா.
செத்து போயிட்டா.
சாகும் போது சொல்லி வச்சுட்டு செத்து போயிட்டா.
என்னண்ணா?
டே வீரபாண்டி வீரபாண்டி,
ஏய், பேராண்டி பேராண்டி.
நான் செத்து போயிட்டேன்னா நல்லா நாடகக்காரா கூட்டிட்டு வந்து ஆடுறாங்கிறான், புலிமேட்டில் ஆடுறாங்கிறா.
ஆ ஏய், புளிமாட்டில். ஆ ஆ சம்பளமா முப்பதாயிரம்ண்ணா.
அதனால சம்பளம் என்ன எதிர்பார்க்கிறேன்? ஆ, என்னது
முப்பதாயிரம் முப்பதாயிரம்டா.
எவ்வளோ?
ஏன்டா?
வெறும் முப்பதாயிரம். ஏன்டா டேய், இந்த வாட்ச் ஐம்பதாயிரம்டா.
ஆ அப்படியா?
ஏடா நினைச்சுக்கிட்டேன், இங்கெல்லாம் வாட்ச் கிடைக்க மாட்டான்.
ஆ கிடைக்காதுடா வாட்ச்.
நல்லா சம்பளத்தெல்லாம் ஏத்தி காட்டுறான். ஆ, என்னது ஐம்பதாயிரம்?
ஆ ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். ஆ
சிகரெட்டு குடிக்கிற செலவு ஒரு லட்சம் ரூபா ஏத்துறா.
ஆ ஏய், ஒன்றரை லட்சம்டா.
ஆ, என்ன எப்பா போண்டா?
ஒன்றரை லட்சம். ஆ ஆ ஏ ஆ ஆமா.
ஒன்றரை லட்சமா? இங்க வா, ஒன்றரை லட்சம். எங்க ஆயா செத்து போயிட்டால அவன் உள்ளு பாடி போடுறாள், உள்ளு பாடி.
ஆ
அது தைய கூலி மட்டும் அஞ்சு லட்சம் ரூபா.
ஏய், ஒரு கோடிடா.
ஆ, எவ்வளோ?
ஒரு கோடி.
ஒரு கோடியா?
ஆமா ஆமா.
ஒரு கோடியா? எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
இருபது பேர்.
இருபது பேர்த்துக்கு ஒரு கோடி போட்டா கோமன் கட்டுறதுக்கு ஆகுமா?
நீ என்ன கோடி சொல்லிட்டு இருக்கிற?
பணத்துக்கு போடுற கோடி.
அதான் நான் பணத்து கோடி சொல்லிட்டு இருக்கிறேன். பணத்துக்கு கோடி எப்படி சொல்லிட்டு இருக்கிறேன்?
பணத்துல பணத்துல ஒரு கோடி தான் என்ன பழனிக்கு வந்து அடி வாங்குறேன்.
ஒரு கோடி.
சரி, அதனால சரி நாமளே பேசிக்கிட்டு இருந்தா நெடிய நேரம் ஆகிவிடும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் நீங்க யார், எந்த ஒரு செட்டு?
ஆ நாங்களா தமிழ்நாடு அரசு கலை சுற்றுமணி விருது பெற்ற, இந்திய நாட்டின் கலை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை விருது பெற்ற சித்தன் வாதியார் மகன் மாயப்பன் அனுசப்பன் நல்லூர் நாங்களா?
ஆ, விடு. ஆ, விருது பெற்ற, ஆ பெற்ற, ஆ, மாதபாத்தியார் செட்டு நல்லூர்.
ஆமா ஆமா.
மாதபாத்தியார் தம்பி, மாதபாத்தியாரு சூரவேசக்காரர் நயனாமலை.
தம்பி ஆமா.
ஒப்ப வந்திருக்கிறாரா?
ஏய், உங்க அப்பா வந்துருக்காருண்ணா.
உங்க அப்பா வந்திருக்கிறாரா? வர சொல்லு பார்க்கலாம், வர சொல்லு பார்க்கலாம்.
நான் வராரு.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாப்பிட வந்தா வாங்க வாங்க. என்ன உடம்பு இழைச்சி போச்சு?
ஆமா, சோத்துக்கல.
அப்படியா? வாங்க, டீ சாப்பிட்டு வந்துடலாம். வாங்க, டீ சாப்பிட்டு.
ஒண்ணு மாடக்கு.
ஆ இன்னாரு கூப்பிடு.
ஏய்
ஏய் இன்னாரு. ஏய் இன்னாரு. ஏய் நானு நல்ல ஒரு சித்தநாதர்மே மாத பத்தாயிரம் நான் கூப்பிட்டேன், நீ குழாய் மூடிட்டு உள்ள போ.
ஆ ஆ சரி. ஏய் அடையாளம் தெரியல?
இந்தா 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 ஆமா.
அடையாளம் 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 தெரியல? நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா உத்து பாரு.
ஆ
ஏய்
இத நல்லா பாருன்னு மூஞ்சா இங்க பாரு, இங்க பாரு.
மூஞ்ச பாருடா.
ஏப்பா இங்கெல்லாம் பத்தி கிச்சு காட்டுறான்.
ஆ ஏன் முடிஞ்சு போயிடுச்சா?
ஏப்பா வாத்தியாரே வாங்க வாங்க நக்குங்க.
ஆ ஆ டேய் யாரா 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 யாரா
அட வணக்கங்க என்ன.
அப்படியா?
சரி வாத்தியாரே நாமளே பேசி கொண்டால் டேய் டேய் ஒத்த புடுக்கா.
ஆ நெடி நேரமாகும். ஏன் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு
இல்ல அவன் பேர் எப்படி அழகான பேரு.
ஆ நெடி நேரமாகும்.
நாமளே பேசி கொண்டிருந்தால் ஆகும்.
நாட்டுக்கு நாடு பேரும் பகலும் சிறந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு அழகு திரு பொன்னாடு. இந்த ஊர் பேரா கேட்டு வந்துடுறேன்.
ஆமா கேள.
ஆ இரு, கேட்டா சொல்லவ மாட்டேங்கிறான். என்ன ஊர் பேரு? புதூர். அது எனக்கு தெரியாம தான் வண்டியில வந்தனா. புதூர் புதூர்.
அப்புறம் எதுக்குடா போய் கேட்ட?
ஆ ஆ ஆ ஆ
அதாவது சித்தூருக்கு சேர்ந்த புதூர் என்றால் தாய்நாடு, தலைநகரம் மற்றும் மாநகரம்.
ஆ இந்த நாடகத்தை அப்படி இருந்தாலும் இன்று பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட நாடகம் என்ன நாடகம்?
அதாவது ராமாயணத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய
ஆ ராமாயணத்தில் ஒரு பாகமாய் விலகி வரக்கூடிய அம்மா சத்தம் போடாம கேளுங்க, நாடகத்துக்கு பேர் சொல்ற சத்தம் போடாம கேளுங்க. ஆ சொல்லு.
ராமாயணத்தில் ஒரு பாகமாய் அதாவது குருபுத்திரன் வதை,
ஆ ஆ குருபுத்திரன் வதை.
ராமர் பிறப்பு.
ஓ ராமர் பிறப்பு.
ஆமா,
அம்மா நல்லா சபையோரே தாய்மாரே எல்லாம் கேட்டுங்க. ராமாயணத்தில் ஒரு பாகம் குருபுத்திரன் வதை இல்லையே.
இதுதான் பாலகாண்டம்.
ஆ ஓ இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் குருபுத்திரன் வதை.
அதான் முதல் துவக்கம் ராமாயணம். ஆ ஆ ஆ ஆ
குருபுத்திரன் வதை இன்னைக்கு இதுதான் நாடகம். தயவு செஞ்சு கதையை கேளுங்க, நியாயம் பேசாதீங்க, படுத்து தூங்காதீங்க.
ஆ
அப்புறம் நியாயம் பேசிவிட்டு படுத்து தூங்கிவிட்டு நாளைக்கு ஏறு வேலையில போய் என்ன அடுப்புல கூத்தானான்னு கூத்துங்க.
ஆ அவங்க சொல்றாங்களா இல்லையே, நீ சொல்லி முடியாது.
இது அந்த மாஜியல் மண்டை மண்டை.
அப்படியா?
சரி சாமி, அப்படி இந்த குருபுத்திரன் வதை நாடகத்திலே சபை நாடி யார் வரா?
ஆ ஆ அதாவது குடகிரி அயோத்தி மாநகரை ஆண்டருளிய அதாவது ரகுகுல வம்சம் சூரியகுல பரம்பரையிலே பிறந்திட்ட அதாவது தசரத சக்கரவர்த்தி சபைக்கு வருகிறார்.
ஆ ஆண்டவர் இல்லையே. ஆ ரகுகுல வம் பரவிட்ட. ஆ ஓ தசரத சக்கரவர்த்தி சபைக்கு வரார்.
ஆமா, உள்ள.
அவர் எங்க இருக்கிறார்? உள்ள.
ஆமா,
என்ன ஏழு எட்டு பேர் ரேப் பண்ணி விட்டாரா?
எதுக்கு?
ரேப் கேஸ்லயே உள்ள இருக்கிறாரு.
ஏ உள்ள என்ன ஜெயிலுக்குள்ளியா?
பின்ன
எங்களுடைய அரண்மனை கோட்டை.
சித்தூர் புதூர்ல கோட்டைக்குதா?
ஏய் இதெல்லாம் எங்க கோட்டை?
இதான் கோட்டை.
ஆமா, பல கோடி.
எவ்வளவு செலவாச்சு? இதான் கோட்டை.
ஆ டேய் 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 விடிய வரைக்கும் எங்களுக்கு அதான் அதான கோட்டை.
என்ன மூத்திர கொட்டாயாட்டங்குது. சரி சரி சரி, அவர் வராரு, அவர் வரட்டும்.
ஆ வருகிறார். ஆ சரி, அப்படியா?
நான் சொல்லிவிட்டேன், ஏழுமலை கவுண்டர்கிட்ட சொல்லிவிட்டேன். நீ வந்த உடனே போய் முன்ன பால்டாயிரு குடி.
ஆ பால்டேயா?
பால்டி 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 பால்டி.
ஏண்டா அப்ப நான் சாப்பிடுறதா? பால்டேர் கூட சாப்பிடுறதா? பால்டியா?
தசரத சக்கரவர்த்தி சபைக்கு வருகிறார்.
ஆ
அவர் வந்தால் எங்கள் கதை ஆரம்பம்.
ஆ ஆகட்டும்.
அவரால் பெற்ற விஷயம் ஆகட்டும்.
வரட்டுமா?